தேனியில் இன்று வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த வேலை முகாமினை இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் ஜெகரா மகாலட்சுமி துவக்கி வைத்தார். இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் செல்லமணி முன்னிலை வகித்தார். உடன் வேலைவாய்ப்பு அலுவலர்கள் ரவி மற்றும் பால்ராஜ் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 10க்கும் மேற்பட்ட கம்பெனிகள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் வேலை தேடுபவர்கள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்வில் வெற்றி பெற்ற பயனாளிகளுக்கு வேலைவாய்ப்பு இளநிலை அலுவலர் ஜெகரா மகாலட்சுமி பணி நியமன ஆணைகளை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேனியில் இன்று வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த வேலை முகாமினை இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் ஜெகரா மகாலட்சுமி துவக்கி வைத்தார். இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் செல்லமணி முன்னிலை வகித்தார். உடன் வேலைவாய்ப்பு அலுவலர்கள் ரவி மற்றும் பால்ராஜ் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 10க்கும் மேற்பட்ட கம்பெனிகள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் வேலை தேடுபவர்கள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்வில் வெற்றி பெற்ற பயனாளிகளுக்கு வேலைவாய்ப்பு இளநிலை அலுவலர் ஜெகரா மகாலட்சுமி பணி நியமன ஆணைகளை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.